அதாவது இப்போது நம்ம vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா greatest of all time அப்படிங்கிற venkat prabhu இயக்கத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற கட்சியை தொடங்கி விட்டதால், அரசியலில் தீவிரமாக குதித்து விட்டதால் அவரே சொல்லிட்டாரு, ஏற்கனவே எனக்கு இருக்கிற ஒரு கமிட்மெண்ட்டை மட்டும் நான் முடிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு. அதாவது ஒரு படத்தில் மட்டும் நடிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு. இப்போ அந்த ஒரு படத்தை இயக்க போகிற இயக்குனர் யார் அப்படிங்கிறது தான் மில்லியன் டாலர் கேள்வியாக இருக்குது. ஏன்னா ஒரு பக்கம் கார்த்திக் சுப்புராஜ் அப்படிங்கிற தகவலாம் வந்துச்சு, இன்னொரு பக்கம் அவருடைய தம்பியான atlee தான் இயக்குறாரு அப்படின்லாம் சொன்னாங்க. இல்லை இல்லை, ஹெச் வினோத்தை தான் vijay அவர்கள் விரும்புகிறாரு. ஒரு அரசியல் கதை, ஒரு பொலிட்டிக்கல் சட்டையர் படத்தை பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணி தான் ஹெச் வினோத்துக்கு வந்து அழைப்பு விடுத்திருக்கார். ஹெச் வினோத் பார்த்தீங்கன்னா மெர்சல் காலத்திலே விஜய்க்கு ஒரு அற்புதமான ஒரு கதையை சொல்லியிருந்தார். அந்த கதையை தான் இப்போ வந்து டெவலப் பண்ண போறாரு அப்படின்னு ஏகப்பட்ட தகவல்கள். நாம விசாரிச்சா ஹெச் வினோத் அவர்கள் நிச்சயமாக vijay படம் பண்ண கிடையாது. தனுஷுக்கு தான் அவர் ஏற்கனவே சொன்ன கதையை படமாக்க போறாரு. அந்த கதைக்கு கூட ப்ரீ ப்ரொடக்ஷன் நிச்சயமாக 3-4 மாதங்கள் ஆகும். ஸோ ஜூனில் தான் தனுஷ் படத்தை ஹெச் வினோத் அவர்கள் ஷூட்டிங்கே ஆரம்பிக்க போறாரு அப்படின்னு தகவல் வந்ததால் நிச்சயமாக ஹெச் வினோத் வந்து vijay படத்தை இயக்க மாட்டார் அப்படிங்கிறது கிளியர் தெரிஞ்சிருச்சு. இன்னொரு பக்கம் அதை எல்லாத்தையும் தூக்கி வச்சுட்டு வெற்றிமாறன் தான் அந்த படத்தை இயக்க போறாரு அப்படிங்கிற தகவல்லாம் ஓடிட்டு இருக்கு. குறிப்பாக vijay அவர்கள் வெற்றிமாறன் இயக்கத்தில் நடிக்கிறது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டார் போல. ஏன்னா அரசியலுக்கு வரப்போறாரு. ஸோ நிச்சயமாக ஒரு சமூக விழிப்புணர்வு கருத்தையோ சமூக நீதியோ அறத்தையோ அந்த படத்தில் பேசும்போது விஜய்க்கான அந்த அரசியல் வேல்யூ அதிகமாகும் அப்படின்னு ஃபீல் பண்ணதான் சொல்கிறாங்க. ஆனால் இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, வெற்றிமாறனை இயக்குநராக அவர் கமிட் பண்ணிட்டார் அப்படின்னா வர 2026 தேர்தலுக்கு சரியாக 2 வருடங்கள் தான் இருக்குது. வெற்றிமாறன் ஒரு ப்ராஜெக்டை எந்த அளவுக்கு நேர்த்தியாக பண்ணுவார், செதுக்குவார் அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அதற்காக அவர் எடுக்கிற சிரத்தையும் அதற்காக அவர் எடுத்துக்கொள்கிற நாட்கள் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து பெரிய அளவு மலை அளவு இருக்கும். உதாரணத்துக்கு இந்த விடுதலை படத்தையே பார்த்தீங்கன்னா 35 நாட்களில் முடிச்சிட்றேன் அப்படின்னு சொல்லி தான் suriya வச்சு ஸ்டார்ட் பண்ணார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாரதிராஜா நடிக்க வேண்டிய வாத்தியார் கேரக்டரில் பாரதிராஜா வெளியே போய் vijay சேதுபதி வந்தார். அந்த படத்தோட ஷூட்டிங் நீண்டுக்கிட்டே போச்சு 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 போய் கிட்டத்தட்ட ஒரு வழியாக படத்தை ரிலீஸ் பண்ணி அந்த படம் ஹிட் ஆயிடுச்சு. இப்போ அதற்குள்ள மீதி காட்சியில் வச்சு விடுதலை 2வை வெறும் 20 நாட்கள் நான் எடுத்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் மறுபடியும் அதே திண்டுக்கல் பகுதிக்கு போனாராம். ஆனால் இப்போ வரைக்கும் அந்த படத்தோட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா முடிஞ்சாலும் கூட இன்னும் 1-2 பேட்ச் ஒர்க்லாம் இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. ஸோ வெற்றிமாறனோட ஒர்க்கிங் ஸ்டைல் இதுதான். படம் நல்லா வர வரைக்கும் அவர் விட மாட்டார், செதுக்கிக்கிட்டே இருப்பார். ஸோ அப்படி இருக்கும்போது சூரி படத்துக்கே அப்படின்னா vijay படத்தை செதுக்கும்போது நிச்சயமாக 2 வருஷங்கிறதெல்லாம் ஒரு சாதாரண விஷயமாயிடும். ஆனால் 2 வருஷத்துக்குள்ளே படத்தை ரிலீஸ் பண்ணி அவர் அரசியலுக்கு வரணும் அப்படிங்கிறதெல்லாம் சாத்தியமே இல்லாமல் போயிடும். ஸோ வெற்றிமாறன் வச்சு vijay படம் பண்ணால் கண்டிப்பாக 2026க்குள்ளே அந்த படத்தை ரிலீஸ் பண்ண வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறாங்க. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.